கிறிஸ்துக்குள் அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, ஓரேபில் குகைக்குள் சென்று தங்கிய எலியாவுக்கு தேவனிடமிருந்து கேள்வி வந்தது. எலியாவே, இங்கு உனக்கு என்ன காரியம் என்று. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறிலிருந்து பதினேழு வசனங்கள் வாசிக்க, சூறை செடியின் நிழலில் சுருண்டு கிடந்த தீர்க்கனை தேடி தேவதூதன் அப்பமுடன் வந்தான். அவ்விசுவாசத்தால் தேவ நிழலை விட்டு ஓடியவர் இலையில்லாத முட்செடியின் கீழ் கிடந்ததை காண பரலோகம் விரும்பவில்லை. தேவதூதன் உணவு பண்டங்களுடன் அவரை நலம் விசாரிக்க வருகிறார். தேவன் எவ்வளவு அக்கறையுடையவர் என்பதை நாம் இதில் அறிகின்றோம். மரணம் இல்லாமல் எடுக்கப்பட இருந்தவர் மரணம் கேட்கும் நிலை நமது ஆன்மீக அறியாமையின் பலவீனத்தை எவ்வளவாய் தட்டி உணர்த்துகிறது. உன்னதங்களில் சிறகடித்து பறந்து செல்ல வேண்டிய மனமும் சில நம்பிக்கை இழப்புகளில் விழும்போது இது போன்ற தாட்சிகளை விண்ணப்பம் பண்ணுவதிலே அறிகின்றோம். மனித வாழ்வின் அனைத்து இழப்புகளிலும் நம்மை மீண்டும் தைரியப்படுத்தும் ஒன்று நமது கடமை உணர்வு. கடமை உணர்வு நஷ்டப்படுமாயின் தற்கொலைக்கு கூட மனிதன் துணியக்கூடும். எலியா இங்கு கடமை உணர்வையும் இழந்து போகிறார். போதும் கர்த்தாவே என்பதனாக அது இருந்தது. இது நம்பிக்கை இழப்பின் எவ்வளவு பெரிய ஆழத்தில் அவர் சென்று விட்டார் என்பதை காட்டுகிறது. உயரங்களில் இருப்பவர்களின் வீழ்ச்சியும் பயங்கரமாக இருக்கும் என்பதை இதனால் அறிகிறோம். தூதன் வந்து அப்பமும் தண்ணீரும் கொடுத்த பின் அந்த பலத்தால் நாற்பது நாள் நடந்தே ஓரேப் என்னும் மலைக்கு சென்றார். உன்னதத்தின் ஆகாரத்தின் பலமும் வித்தியாசமானதுதான். நமது ஆத்மா உன்னத மண் மன்னாவால் நிறைவது உண்டா? நிறைந்திருந்தால் உலக ஓட்டத்தில் தளர்வு ஏற்படுவது அபூர்வமே. ஓரேபில் குகைக்குள் சென்று தங்கிய எலியாவுக்கு தேவனிடமிருந்து கேள்வி வந்தது. எலியாவே, இங்கு உனக்கு என்ன காரியம்? இருமுறை கேள்வி வந்தது. இருமுறையும் ஒரே பதிலை சொன்னார். அதன் உள்ளடக்கம், ஒன்று, நான் சேனைகளின் கர்த்தருக்காக மிகுந்த வைராகியமாயிருந்தேன். இரண்டாவது, இஸ்ரவேலர் உடன்படிக்கை தள்ளி பலிபீடங்களை இடித்து தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டனர். மூன்றாவது, நான் ஒருவன் மாத்திரம் மீதியாக இருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்று சொல்லி. கேள்விக்கு அவர் சொல்ல வந்த பதிலின் சாராம்சம், மேற்கூறியவை நடந்ததால் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறேன் என்பதே.
இதற்கு தேவன் மூன்றுக்கும் பதில் அளித்தார். தேவன் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தினார். அதன் மூலம் சேனைகளின் கர்த்தரின் மகத்துவத்தை புரிந்து கொண்டார். இரண்டாவதாக இஸ்ரவேல் பாவத்தின் நியாயத்தீர்ப்புக்காக சீரியாவின் ஆசேகேலையும் நிம்சியின் மகன் யெகூவையும் அபிஷேகம் பண்ண கட்டளையிட்டார். மூன்றாவதாக ஒருவர் என்ற அறிக்கைக்கு பதிலாக தமக்காக ஏழாயிரம் பேர் உண்டென அறிவித்தார். எலிசாவையும் உனக்கு பதில் அபிஷேகம் பண்ணும் என்று சொன்னார். தேவன் நமக்கு சில பொறுப்புகளை கொடுத்து நம்மை சில இடங்களில் வைத்தால் அதனை தள்ளிவிட்டு ஓடிவிட முயலக்கூடாது. அவ்வாறு பொறுப்புகளை உதறிவிட்டு அவிசுவாசமும் மனக்குழப்பம் நிறைந்த இருட்டு குகைகளில் வாழ நாம் முயலக்கூடாது. அப்பொழுது நாம் எலியாவைப் போல பட்டியலை முன்வைப்பதில் அர்த்தம் இல்லை. இன்று நம்மில் எத்தனையோ பேரிடம் கேட்க வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. இங்கு உனக்கு என்ன வேலை என்ற கேள்வி. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை கர்த்தர் அவருடைய காரியமாக அழைத்து தெரிந்து கொண்டு அவர் நமக்கு சில பொறுப்புகளை கொடுத்து ஒரு இடத்துல நம்மை வைப்பார் என்று சொன்னால் அதை உண்மையோடும் உத்தமத்தோடு உத்தரவாதத்தோடு நாம் செயல்பட்டு கர்த்தருக்காக எதையும் நாம் தாங்கி காரியங்களை நாம் செய்ய வல்லவர்களாக இருக்க வேண்டும். எத்தனையோ சோர்வுகள் வரலாம், எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டம் வரலாம், மனக்குழப்பங்களும் வரலாம். ஆனால் அவ்வேளையிலே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு என்ற ஒரு நம்பிக்கையை நாம் எப்போதும் உறுதியாக பற்றி கொள்வோம். கிறிஸ்து நம்மை எல்லாவற்றிலும் நம்மை பலப்படுத்தி நம்மை உயர்த்த அவர் வல்லவர். நம்முடைய போராயுதம் மாம்சத்துக்குரிய போராயுதமாயிராமல் அரண் அரண்களை நிர்மூலமாக்குற தேவ பலன் என்பதை நாம் எப்போதும் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆகவே கர்த்தர் நம்மோடு இருப்பார். அவர் நமக்கு வெற்றி சிறக்க செய்வார். அவரோடு நாம் ஜெய கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.